வணக்கம். கரூர் பிரச்சார கூட்டத்தில், விஜயோட பிரச்சார கூட்டத்தில் வந்து 41 பேர் இறந்து இன்னையோட 12 நாளாக இருக்கு. இன்னைக்கு வந்து அதை வந்து அப்படியே அரசியலாக்கப்படுகிறது. அந்த ஒரு 41 பேர் மரணம் வந்து பார்த்தீங்கன்னாக்க இன்னைக்கு அரசியல் கட்சிகள் வந்து இதை வந்து அரசியலுக்காக அதை பயன்படுத்த ஆரம்பிச்சுட்டாங்க. அப்படி இருக்கும்பொழுது இன்னைக்கு அந்த சம்பவம் நடக்கிறதுக்கு காரணம்னாக்க அது அந்த என்ன ஒரு ப்ரோக்ராம், எந்த நிகழ்ச்சிக்காக அந்த மக்கள் கூடுனாங்க அப்படிங்கிறத பார்க்கும்போது விஜயோட பிரச்சாரத்துக்கு தான் அந்த கூட்டம் கூடுச்சு. அப்படி இருக்கும்பொழுது நம்ம வந்து விஜயை பற்றி சில விஷயங்கள் நம்ம இக்கால இளைஞர்களுக்கு, இளைய தலைமுறைகளுக்கு தெரியப்படுத்த வேண்டியது நம்ம கடமை. அதாவது பார்த்தீங்கன்னா இன்னைக்கு விஜய் யார், என்ன நடிகர், முன்னணி நடிகர் அப்படிங்கிறத பத்தி தான் இப்போ இருக்க தவெக தொண்டர்களுக்கும் விஜய் ரசிகர்களுக்கும் தெரியும். ஆனால் அவர் எப்படி சினிமாவில் வந்தார், எப்படி வளர்ந்து வந்தார் அப்படிங்கிற விஷயங்கள் நம்ம கண்டிப்பா தெரிஞ்சுக்கணும். அதாவது பார்த்தீங்கன்னாக்கா ஒரு சினிமாலேயே இருந்துட்டு அப்படியே போயிருந்தாங்க நம்ம அதை பத்தி தெரிஞ்சுக்க வேண்டிய அவசியம் இல்லை. இப்போ ஒரு அரசியல் கட்சி தலைவர் ஆயிட்டாரு, அவர் பாதையில நடக்கிறதுக்கு ஒரு கூட்டம் தயாரா இருக்குங்கும் போது அவரை பத்தி புரிதல் வந்து கண்டிப்பா நம்ம இளைய சமுதாயத்துக்கு இருக்கணும். நம்ம ஒரு தலைவரை வந்து தேர்ந்தெடுக்கிறோம்னாக்க அவரை பற்றி வந்து தெரிஞ்சு இருந்து அவரை ஃபாலோ பண்ணாதான் அது நமக்கும் ஆரோக்கியம், சமுதாயத்துக்கும் ஒரு ஆரோக்கியமா இருக்கும். அப்படி இருக்கும்போது சினிமாக்குள்ள வந்து முதல் முதல் எப்படி விஜய் வந்தாரு, எப்படி வளர்ந்து வந்தாரு, எப்படி முன்னணி நடிகர் ஆனாரு, அவர் வந்து அரசியலுக்கு வந்து வர்றதுக்கு அவர் என்ன ஒரு காரணம் அப்படிங்கிறத பத்தி வந்து பர்டிகுலர் விஜயை பத்தி மட்டும் பார்ப்போம். அதாவது பார்த்தீங்கன்னா எஸ்.ஏ. சந்திரசேகர் சார் அவர்கள் வந்து, அதாவது விஜயோட அப்பா, அவர் வந்து ஒரு புரட்சிகரமான இயக்குநர்னு பேர் வாங்கினவர் அந்த காலகட்டத்தில். அதாவது பார்த்தீங்கன்னா சட்டத்தில் நடக்கும் சில குளறுபடிகள், சமூக பிரச்சனை, அந்த மாதிரி விஷயங்களை வச்சுதான் ஒரு படம் வந்து அவரோட படம் நிறைய படம் அப்படிதான் இருக்கும். அதை பார்த்தீங்கன்னா ஆரம்ப காலகட்டத்தில் கேப்டன் அவர்களுக்கு வந்து சட்ட ஒரு ரிட்டையர் படம் எடுத்தாரு. அதை தொடர்ந்து ஒரு 10-15 படம் அப்படிதான் இருந்தாரு. அதே மாதிரி நம்ம ரஜினிகாந்த் அவர்கள் பார்த்தீங்கன்னா நான் சிவப்பு மனிதன், இந்த மாதிரி படங்கள்லாம் பார்த்தீங்கன்னாக்க சட்டம் சார்ந்த பிரச்சனைகளா தான் இருக்கும், சமூக பிரச்சனை சார்ந்த படங்களா தான் இருக்கும். அப்படி இருந்த டைரக்டர் வந்து பாத்தீங்கன்னாக்க கேப்டன் அவர்களுக்கு அந்த வெற்றின்னு ஒரு படத்தை எடுக்கும் பொழுது தன்னுடைய மகனான விஜயை வந்து ஒரு சிறு கதாபாத்திரத்தில் வந்து நடிக்க வைக்கிறாரு. அதான் விஜய் கூட முதல் படம். அதை தொடர்ந்து பார்த்தீங்கன்னா நான் சிவப்பு மனிதன், அந்த மாதிரி ஒரு சில பசங்களை ஒரு சில படங்கள்ல வந்து பார்த்தீங்கன்னாக்க சின்ன பையனா இருக்கும்போது விஜய் நடிக்கிறாரு. ஒரு காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னாக்க விஜய்க்கு வந்து சினி ஃபீல்டில் வந்து அதிகம் வந்து ஈடுபாடு வந்தது. நான் சினிமாவில் நடிச்சே ஆகணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு ஈடுபாடு அதிகமாக வந்துருது. அப்படி இருக்கும்பொழுது எஸ்ஏசி அவர்கள் என்ன பண்றாரு, அவங்க அப்பா எஸ்ஏசி என்ன பண்றாருனாக்க பல இயக்குநர்கள்ட்ட போய், ஏன்னா இவரோட படம்னாவே அது வேற ஸ்டைலில் இருக்கும். அப்படி இருக்கும்போது அந்த காலகட்டத்தில் இளைஞர்களுக்கு எப்படி படம் எடுக்கணுன்றதை வந்து அவர் அந்த இதை வந்து என்ன பண்ண வேற ஒரு இயக்குநர் வச்சு எடுத்தா நல்லா இருக்கும் அப்படிங்கிற மாதிரி பல பேர்த்த போய் கேட்கிறாரு. என்னோட பையனை வச்சு படம் எடுங்க படம் எடுங்கன்ட்டு நம்ம பாரதி ராஜா உட்பட வந்து நிறைய பேர்த்த போய் கேட்கிறாரு. அவங்க யாரும் எல்லாருமே அதை அவாய்ட் பண்ணிடுறாங்க. அதுக்கு அடுத்தபடியா பாத்தீங்கன்னாக்க வேற வழி இல்லாம சொந்தமா அவரே படம் எடுக்க ஆரம்பிச்சாரு. அப்படி அவர் எடுத்த படங்கள்ல பாத்தீங்கன்னா எஸ்ஏசி சந்திரசேகர் அவர் எடுத்த படமாங்கிற மாதிரி ஆச்சரியப்படுற அளவுக்கு அந்த படம்லாம் இருந்துச்சு. எப்படின்னு பாத்தீங்கன்னா அதில் வந்து பாத்தீங்கன்னா கிளாமர் சீன் அதிகமாக வச்சு எடுத்தார். அதாவது தன் மகனை வந்து எப்படியாவது ப்ரொமோட் பண்ணி ஒரு நடிகர் ஆக்கணும் அப்படிங்கிறதுக்காக இந்த ஆபாச காட்சிகள் ஒரு ஒரு படத்துலையும் ஒரு ஒரு காட்சிகள் வந்து கண்டிப்பா இருக்கும். அந்த மாதிரி தான் வச்சு எடுத்தாரு. ஏன்னா அப்ப நடிகர்களை பசங்களாம் அப்பதான் பார்க்க வருவாங்க, இளைஞர்கள்லாம் அப்பதான் பார்க்க வருவாங்கன்ற நோக்கத்துல வந்து அவர் தவறான ஒரு விஷயத்தை கையாண்டு ஒரு ஒரு படத்துலையும் அந்த மாதிரி காட்சி, அதாவது மாமியாருக்கு சோப்பு போடுறது, அதனால பாத்தீங்கன்னா ஹீரோயின் கூட வந்து கபடி விளையாடுறது, கட்டி பிடிச்சி கபடி விளையாடுறது, அந்த மாதிரி நிறைய ஒரு ஒரு படத்துலையும் ஒரு ஒரு காட்சி அந்த மாதிரி வச்சிருப்பாரு. அதான் அவர் செஞ்ச முதல் தவறு. அதுக்கடுத்து பார்த்தோம்னாக்கா அந்த படம் சரியா ஓடாத பட்சத்தில் என்ன பண்ணுவார்னா, இவரே ஆள் அனுப்பி ஒரு ஒரு தேட்டருக்கும் ஆள் அனுப்பி ஒரு நாலு பேர்த்த அனுப்பி டிக்கெட்டை வாங்கிட்டு வந்து மொத்தமாக அவங்க டிக்கெட் கிழிச்சு போட்டு தேட்டரில் ஆளே படத்தை கொஞ்சம் நாளைக்கு ஓட்டணும், ஒரு 20 நாள் 25 நாள் ஒரு மாதம் ஓட்டணுங்கிறனால இந்த மாதிரி வேலையும் அவங்க செய்ய ஆரம்பிச்சாங்க. இதை வந்து எஸ்எஸ்சி அவர்களே ஒரு மேடையில் சொல்லியிருப்பார், பல மேடையில சொல்லியிருக்காரு. அப்படி இருக்கும்போது இது எதுவுமே சக்சஸ் ஆகாதனால தான் அப்புறம் கேப்டன் அவர்கள்ட்ட வந்து கேப்டனை வச்சு பண்ணணும், அதாவது நடிகர்கள் வந்து ஒரு முன்னணி நடிகரை வச்சு பண்ணனா நல்லா இருக்கும் அப்படிங்கிற மாதிரி ஆரம்ப காலகட்டத்துல அந்த மாதிரி தான் பிளான் பண்ணாரு. அதுக்கு யாரும் ஒத்துழைப்பு கொடுக்கல, அது யாருக்கும் வந்து கை கொடுக்க வரல. அப்புறம் ஒரு காலகட்டத்தில் கேப்டன் அவர்களை கேட்டாரு, அதே மாதிரி கேப்டன் சம்மதிச்சாரு. அப்பதான் செந்தூர பாண்டிங்கிற ஒரு படம் வந்தது. அதாவது சினிமா கேரியர்ல விஜய்க்கு வந்து ஒரு முக்கியமான படம்னாக்க செந்தூர பாண்டி தான். அது எப்படின்னு கேட்டீங்கன்னாக்க அந்த காலகட்டங்கள்ல வந்து கிராமப்புறங்கள்ல வந்து சிட்டிக்கு அதிகமா படம் பார்க்க போவாங்கன்னா அதிகமா யாரும் மக்கள் போக மாட்டாங்க. அதாவது தீபாவளி பொங்கல் அப்படின்ற டைம்ல மட்டும் ஒரு சிலர் இப்படி போவாங்க, படத்துக்கு போவாங்களே தவிர மற்ற டைம்லாம் பாத்தீங்கன்னா டெக்கு வச்சு லோக்கல்லேயே அவங்க உள்ளூர்லேயே படம் ஓட்டுவாங்க. அப்படி படம் ஓட்டும் போது பாத்தீங்கன்னா குறிப்பா வந்து அந்த காலகட்டத்தில் 3 பேருக்கு தான் ரசிகர்கள் அதிகம். அதாவது கமலுக்கு ரசிகர்கள் வந்து கிராமப்புறங்கள் அதிகம் கிடையாது. அப்படி இருக்கும்போது ரஜினி, கேப்டன் அவர்கள், மூணாவது வந்து ராமராஜன், இந்த 3 பேத்துக்கு தான் ஒரு ஒரு கிராமத்துலயும் வந்து ரசிகர்கள் கண்டிப்பா இருப்பாங்க. அப்படி இருக்கும்போது ஒரு ஊர்ல ஒரு எந்த நிகழ்ச்சியா இருந்தாலும் சரி, கோயில் திருவிழாவாக இருக்கட்டும், அது தீபாவளி பொங்கலா இருக்கட்டும், எந்த ஒரு பண்டிகையா இருந்தாலும் வந்து டெக் எடுத்து வச்சு படம் ஓட்டுவாங்க. அப்படி ஓட்டும்போது இந்த 3 நடிகர்கள் படம் வந்து கண்டிப்பா இருக்கும். இதையும் தாண்டி ஒரு படம் கொண்டு வராங்கனாக்கா அந்த சமீபத்துல வந்து பிரபலமான படம், ஃபேமஸா ஓடுற படம் ஏதோ அந்த பிரபு பாத்தீங்கன்னா சின்ன தம்பி, இந்த வால்டர் வெற்றிவேல், அந்த மாதிரி வந்து பிரபலமா ஓடக்கூடிய படம் அதை ஒன்று எடுத்து வந்து போடுவாங்க. போட்டு ஒரு 4 படம் 5 படம் ஓட்டுவாங்க. அப்படி இருக்கும்போது கேப்டன் கூட அவர் அந்த விஜய் நடிச்சதுனால அந்த முதல்ல அந்த செந்தூர பாண்டி படமே பார்த்தீங்கன்னா அந்த ரசிகர்கள் வந்து கேப்டனோட ரசிகர்கள் வந்து கிராமம் எல்லா ஒரு ஊர்லயும் அவங்க ஓட்ட ஆரம்பிக்கும் போது அப்பதான் வந்து ஒரு விஜய்க்கு வந்து எல்லா ஊர்லயும் அறிமுகம் கிடைக்குது. அந்த காலகட்டத்தில் நடிகர்களுக்கு வந்து பெரிய அறிமுகம்லாம் அந்த அளவுக்கு கிடைக்காது. கிராமப்புறங்கள் யாருமே அந்த அளவுக்கு ரீச் ஆக மாட்டாங்க. படம் பார்க்குறவங்க படத்தை ஆர்வம் பார்க்குறவங்க கிராம டவுன் நகரப்புறங்கள் இருக்கவங்க வந்து படம் பார்ப்பாங்க, அவங்களுக்கு அந்த நடிகர்கள்லாம் தெரியும். கிராமப்புறங்கள் வரைக்கும் வந்து தெரியுனாக்கா அந்த மாதிரி படம் ஓட்டத்தை வச்சு தான் எல்லாத்துக்கும் தெரியும். அப்படி வந்து கேப்டன் கூட நடிச்சதுனால அந்த படத்தை வந்து கிராமப்புறங்கள் அந்த படம் நான் ஓட்டுறதுனால தான் விஜய் வந்து முதல்ல வந்து அறிமுகம் ஆனார். அது பார்த்தீங்கன்னா பட்டி தொட்டியும் விஜய்ங்கிற பேர் வந்தது. அதுக்கு மேலே சார் விக்ரமன் சாரோட ஒரு படத்துல நடிச்சு சூரியவனுக்காக படம் அது ஓரளவுக்கு நல்லா ரீச் ஆச்சு. அதுக்கடுத்து லவ் டுடே அந்த மாதிரி ஒரு படங்கள் வந்து நல்லா பிரபலமாக ஆரம்பிச்சாரு.
ரெண்டாவது பாத்தீங்கன்னாக்க இதுல முக்கியமா நம்ம கவனிக்க வேண்டியது என்னன்னாக்கா, ஆரம்ப காலகட்டத்தில் அந்த மாதிரி வந்து ஆபாச காட்சிகள் வைக்கிறது. ரெண்டாவது பாத்தீங்கன்னா படம் ஓடணும்னா அங்க தேட்டர்லேயே போய் டிக்கெட் வாங்கி மொத்தமா டிக்கெட் வாங்கி டிக்கெட் கிழிச்சு அப்படி வந்து படம் ஓட்டுற மாதிரி ஒரு கணக்காட்டுறது. அந்த மாதிரி குறுக்கு வழியை தான் எஸ்ஏசி அவர்கள் தன்னோட மகனை வந்து சினிமாவில நிலைநிறுத்துறதுக்காக செஞ்சாரு அப்படிங்கிறது இதுல முக்கியமா நம்ம கணக்கில் எடுத்துக்க வேண்டிய விஷயம். அடுத்து பாத்தீங்கன்னாக்க ஒரு குறிப்பிட்ட ஸ்டேஜ் வந்த உடனே என்ன பண்ணாருன்னா, விஜயகாந்த் அதாவது புரட்சி கலைஞரோட நான் தம்பி, ரஜினியோட ரசிகர் அப்படிங்கிற மாதிரி விஜய் பேச ஆரம்பிச்சாரு அந்த ஆரம்ப காலகட்டத்திலேயே. அப்படி பேச ஆரம்பிச்ச உடனே அதாவது பாத்தீங்கன்னா அப்ப வந்து ரஜினி விஜயகாந்த் அப்படிங்கிறது பாத்தீங்கன்னா கிராமப்புறங்கள்லாம் ஒரு போட்டியான நடிகராகவே நினைப்பாங்க. அப்படி இருக்கும்போது ரெண்டு பேத்துக்கும் பொதுவான ஆளா அப்படிங்கிற மாதிரி பண்ணோம்னா அது வந்து அவருக்கு நல்லா கை கொடுத்தது. சினிமாவில் வந்து ஓரளவுக்கு உணர்ந்து வர ஆரம்பிச்சாரு. அதுல ஒரு முக்கியமான விஷயம் பார்த்தோம்னாக்கா அந்த காலகட்டத்தில் முக்கியமான முன்னணி நடிகராக இருந்தவர் பிரசாந்த், நடிகர் பிரசாந்த். அப்படி இருக்கும்போது அப்ப பாத்தீங்கன்னா இந்த நம்ம வலைதளங்கள்லாம் அதிகம் இல்லை, சுத்தமா இல்லை, மீடியாக்கள் அதிகமாக இல்லாத காலகட்டம்னால செய்தித்தாள்கள் அதிகம், இந்த பேப்பர் வார பத்திரிகைகள் அதிகம். அப்படி இருக்கும்போது அந்த பிரசாந்தோட சினி கேரியரை வந்து முடிச்சு வச்சது, அவருக்கு எதிர்ப்பான சில வேலையெல்லாம் செஞ்சது வந்து விஜயோட சார்பான ஆளுகள் தான் அப்படிங்கிறது வந்து அப்பவே பிரபலமா பேசப்பட்டது. அதாவது பார்த்தீங்கன்னா ஒரு மேல பொய்யான கிசு கிசு எழுதுறது, மற்றபடி அவங்களோட பிஆர்ஓ பிடிச்சி அவங்க படம் என்ன படம் பண்றாங்க, எந்த மாதிரி பண்றாங்கன்னா அவங்கள வச்சு அந்த படத்தை வந்து அவர் வந்து படம் ஓடாம ஓடுறதுக்கும் அவர் வந்து அதிகமான படம் நடிக்க முடியாததுக்கு எப்படி தடுக்கணுங்கிறதுக்கான அனைத்து வேலையும் விஜய் தரப்புல செஞ்சாங்க அப்படின்ற மாதிரி அப்போ ஒரு குற்றச்சாட்டு அப்ப இருந்தது. இப்ப கூட ஒரு சிலர் வந்து அந்த யூடியூப்ல பேசிட்டு இருக்காங்க. அப்படி இருக்கும் பொழுது அந்த இடத்துல வந்து சினிமால வந்து மற்ற நடிகர்கள் இப்ப பாத்தீங்கன்னா விக்ரம், சூர்யா மாதிரிலாம் தன்னோட உடம்பை வருத்தி பல கெட்டப்ல வந்து தன்னுடைய திறமையான நடிப்பை காட்டிலாம் பெரிய முன்னணி நடிகராக இருக்காங்க. அதுல பாத்தீங்கன்னா கண்டிப்பா விஜய்க்கு அது எதுவுமே இருக்காது. ஒன்லி டான்ஸ், ரொமான்ஸ் அது மட்டும் தான் அவருக்கு வந்து பிளஸா இருக்குமே தவிர மற்றபடி இந்த ரொம்ப வந்து உடலை வருத்தி ரொம்ப இதான சின்ன நடிச்சுலாம் பிரபலமான தான் டோட்டலா அது கிடையாது. அப்படி இருக்கும்போது விஜய் பிரசாந்த் கரியரை முடிச்சு ஃபர்ஸ்ட் அஜித் பிரசாந்த் இடத்துல வந்து அஜித் விஜய்ன்ற மாதிரி வந்தது. அப்படி ஒரு காலகட்டத்தில் வந்த உடனே என்ன பண்ணாச்சுன்னா அப்படி கொஞ்சம் கொஞ்சம் வளர வளர விஜய் அவர்களுக்கு வந்து அவரோட நடவடிக்கைகள் வந்து எஸ் எஸ் சந்திரசேகர் அவர்களுக்கும் பிடிக்கல, அவங்க அப்பாவுக்கு பிடிக்கல. அதனால என்ன பண்ணாருன்னா அட்வைஸ்கள் பண்ண ஆரம்பிச்சாரு, நம்ம கொஞ்சம் கண்டிஷன் பண்ண ஆரம்பிச்சாரு. அதை பிடிக்காம என்ன பண்ணிட்டாரு, அப்பா அம்மாவை எதிர்த்து தனியாவே அவர் வாழ்ந்தாரு விஜய் அவர்கள். அப்பா அம்மா பேச்சு கேட்க மாட்டாரு. அதே மாதிரி பாத்தீங்கன்னா அவங்கள்ட்ட பேச்சுவார்த்தையே இல்லாம ரொம்ப இருந்தது. ஒரு காலகட்டத்தில் அவங்க அப்பா பேர்ல கேஸே போட்டிருந்தாரு. அதுக்கு பின்னால் பார்த்தீங்கன்னா திருமணம் பண்ணாரு. திருமணம் பண்ணி பல குழந்தைகள் இருக்குது. அந்த அதுல அவங்களையும் பிரிஞ்சிட்டார், பிரிஞ்சிட்டார். அப்படி இருக்கும்போது இதை என்ன நம்ம தெரிஞ்சுக்கிறோம்னாக்க அவரோட இது பாத்தீங்கன்னா ஒன்லி செல்பிஷ் மைண்ட், செல்பிஷ் ஒன்னா நம்பர் சுயநலவாதி. அவர் வந்து யாரோட இதையும் கிட்ட மாட்டார், அவருக்கு என்ன தோணுதோ அதை தான் செய்யக்கூடிய மாதிரி ஆளுன்னு வச்சுக்கோங்களேன். அப்படி இருக்கும்போது ஃபேமிலியும் அதையும் கட் பண்ணி விட்டாரு. அதுக்கு அடுத்து பாத்தீங்கன்னா சினிமால வந்து விஜய் தான் வந்து பிரபலமான ஒரு தற்போது அப்படிங்கிற ஒரு கட்டமைப்பு உருவாக்குறதுக்காக பல நிறுவனங்கள் மூலியமா பொய்யான செய்திகளை பரப்புற வேலையை தெளிவா செஞ்சார். அது பாத்தீங்கன்னா விஜய் ரஜினியை விட வந்து அதிக சம்பளம் வாங்குறாரு, இப்போதைக்கு வந்து அதிக வசூல் கொடுக்கறது விஜயோட படம் தான், ரஜினி படத்தோட அதிகமா வசூல் கொடுக்குது அப்படிங்கிற மாதிரிலாம் வந்து என்ன பண்ணா ப்ரொமோட் பண்ண ஆரம்பிச்சாங்க. அது பண்ணா இவர் தன்னால உருவாக்கிட்டதுன்னா இப்ப வந்து சினிஃபீல்ட்ல நிறைய பேர் சொல்லியிருக்காங்க, நிறைய பேர் பேட்டி கொடுத்தாங்க, விஜய் வந்து அவர் தன்னால வந்து ஒரு கட்டமைப்பை உருவாக்கிட்டாங்க அப்படின்ட்டு. அப்படி வந்து கடைசியில் பார்த்தீங்கன்னா விஜய் ரஜினிக்கு வந்து சூப்பர் ஸ்டார், சூப்பர் ஸ்டாரே நான் தான் அப்படிங்கிற மாதிரி வந்து விஜய் வந்து தன்னை வந்து ப்ரொமோட் பண்ணிக்கிட்டாரு. அதாவது பாத்தீங்கன்னா பணம் கொடுத்து ஒரு மீடியாக்களை பேச வச்சு பாத்தீங்கன்னா இப்ப வந்து வலைப்பேச்சு அந்தணன் பிஸ்மின்னா இருப்பாங்க பாருங்க, அந்த மாதிரி ஆளுங்கெல்லாம் வந்து பாத்தீங்கன்னாக்கா சம்பந்தமே இல்லாத விஜய் ப்ரொமோட் பண்ணி தான் பேசிட்டு இருப்பாங்க. இப்ப கூட சமூக வலைதளம் என்ன பாத்தீங்கன்னா பேஸ்புக்லாம் பாத்தீங்கன்னா அந்த விஜய் சம்பந்தப்பட்ட பேஜ் நிறைய வரும், போல பேஜ் நிறைய வரும். அதுல வந்து சம்பந்தமில்லாத விஜய்க்கு அவருக்கு சம்பந்தமில்லாத விஷயம்லாம் பத்தி ஓடி வந்துட்டு இருக்கும். அந்த மாதிரி என்ன பண்ணாங்கன்னாக்க சமூக வலைதளங்கள் இப்ப பண்ணிட்டு இருக்காங்க. என்ன பண்ண மீடியாக்கள்லாம் வச்சு மீடியா கிட்ட வந்து ரொம்ப கான்டாக்டா இருப்பாருன்னு நிறைய பேர் சொல்லுவாங்க. சினி ஃபீல்டில் இருக்கவங்கள வந்து விஜய் தான் அதிகம் வந்து மீடியாக்கள்ல இதா இருப்பாங்க அப்படின்னு. அவர் ஏன்னா தன்னை ப்ரொமோட் பண்றதுக்கான அனைத்து வழியிலையும் பார்ப்பாரு. அதாவது குறிப்பா சொல்ல போனோம்னாக்க இன்னைய காலகட்டத்துல வந்து விஜய்க்கு வந்து மீடியாக்கள் கொடுக்குற முக்கியத்துவம் அந்த காலகட்டத்தில் கேப்டன் எந்த அளவுக்கு நேர்மையாக தான் சரியா இருந்தாலும் அவருக்கு நான் கொடுக்கல. அவரை முடிச்சுக்கிறதுக்கான வேலைகளை பார்த்தாங்க, அவருக்கு எகென்ஸ்டான நியூஸ் தான் போட்டாங்க. ஆனா விஜய் வந்து என்ன பண்ணனாலும் அவரை ப்ரொமோட் எந்த அளவுக்கு பண்றாங்கன்னாக்கா அது ஃபுல்லாவே பணம் தான், அந்த மாதிரி தான் வேலை செஞ்சுட்டு இருக்காரு. சரி, அது ஒரு பக்கம் இருக்கட்டும். அப்படி வந்து என்ன பண்ணாங்கன்னா சினிமால வந்து ஒரு முன்னணி நடிகர், அதாவது விஜயோட படங்கள் வந்து கோடிக்கணக்கில் செலவு பண்ணி படம் எடுக்கிறாங்க, அந்த படமும் பல கோடிகள் வந்து அதிகமா வசூலை கொடுக்குது. அதே மாதிரி சம்பளம் பாத்தீங்கன்னாக்கா அதிகமா சினி ஃபீல்டுல வந்து இந்திய அளவுல முக்கியமா அதிகமா சம்பளம் வாங்குறது விஜய் தான், அவரு விஜய் ஒருத்தர் அப்படிங்கிற மாதிரி வந்து விஜய் மிகப்பெரிய ஒரு கட்டமைப்புக்குள்ள கொண்டு வந்தாங்க. சரி, இது வந்து இவரோட விஜயோட வளர்ச்சி. இதுல என்ன ஒண்ணுனாக்கா இப்ப விஜயோட ரசிகர்கள் பாத்தீங்கன்னாக்கா ஒரு படத்துக்கு 100 ரூபா 150 ரூபா டிக்கெட்ல 2000 ரூபா 1500 2000 3000 கொடுத்து படம் பாக்குறாங்க. அந்த படம் பாக்குறது வந்து இவங்களோட ஹேபிட் அது. ஆனா அதை விஜய் அதையும் லாபகரமா ஆக்கிட்டாருங்கிறது அதுல வந்து முக்கியமான விஷயம். அதாவது இப்ப அவர் நினைச்சிருந்தாங்க அவருடைய ரசிகர்கள் பார்த்தா ஏழ்மையானவங்க தான், ரொம்ப வசதியானவங்களாம் கிடையாது. அப்படி அவர் இருக்கும்போது ஏன் வந்து 100 200 டிக்கெட் 2000 ரூபாய்க்கு செல் பண்ணக்கூடாது, ஒரு கண்டிப்பா கண்டிப்பா அவர் பண்ணலாம். ஆனா அவர் பண்ண மாட்டார். ஏன் பண்ணாருன்னா அதுதான் அவருக்கு கெயின். அது எப்படி கெயின்னாக்க இன்னைக்கு ஒரு ப்ரொடியூசர் வந்து அவர்கிட்ட வந்து கதை சொல்லி ஒரு படம் எடுக்க போறாங்கன்னா சம்பளத்தை சேர்த்து கேட்கலாம். எப்படி கேட்கலாம்னா என்னோட படத்தை வந்து என்னோட ரசிகர் வந்து ஒரு டிக்கெட்டுக்கு 2000 கொடுத்து கூட பார்ப்பாங்க, நீங்க எல்லாம் செய்தி பார்த்திருப்பீங்க. அதனால வந்து எனக்கு இவ்வளவு சம்பளம் தான் வேணும் அப்படிங்கிறத இவனோட பலகீனத்தை இவன் கொடுத்த 2000 ரூபாய் அதை ப்ரொடியூசர்ட்ட அவர் சேர்த்து வாங்கிட்டு போறாரு. அப்ப இந்த நேரடி வருமானம் வந்து விஜய் அவர்கள் தான் வருமானம் அதிகமா இன்னைக்கு வந்து அதிகமா சம்பளம் வாங்குறது விஜய் தான் அப்படின்னாக்க அது எந்த அடிப்படையில கொடுப்பாருனாக்கா அவரோட பணம் எப்படி ஓடுனாக்கா அந்த வந்து இவன் போய் 2000 கொடுத்து பாக்குறான் இல்லைங்களா, அந்த மாதிரி 2000 கொடுக்கறனால என்னோட படத்தை வந்து 2000 கொடுத்து ஒரு டிக்கெட் 2000 போகும் அப்படிங்கிறத வச்சுதான் அவரு சம்பாதிக்கிறார். அப்படிங்கும்போது அந்த இவனோட மூட நம்பிக்கை முட்டாள்தனத்தை வந்து அப்படியே முதலீடு ஆக்கிட்டாரு விஜய் தான் சினிமால நடந்தது. சரி, அவர் பாத்தீங்கன்னா அடுத்து பாத்தீங்கன்னா சினிமால அரசியல்ல வந்து பாத்தீங்கன்னாக்க சினிமால வந்து ஒரு இலக்கை தொட்டுட்டாரு. இன்னைக்கு வந்து ரஜினியோடும் பெரிய நடிகர் அப்படிங்கிற மாதிரி ஒரு பிம்பத்தை கட்டமைச்சு உருவாக்கிட்டாங்க. இன்னைக்கு மிகப்பெரிய ஜாம்பவான் தமிழகத்துல வந்து பாத்தீங்கன்னா விஜய் தான் அப்படிங்கிற மாதிரி ஒரு கட்டமைப்பை உருவாக்கிட்டாங்க. இப்ப இதுல வந்து சைட்டா வந்து அவரோட ஆசை வந்து பல காரணங்கள் சொல்லலாம். பிஜேபியால வந்து அவங்க போக சொன்னாங்க, பிஜேபி தான் இதெல்லாம் காரணம், பின்னணியில இருந்து அவரு இருக்கிறது பிஜேபி தான் அப்படிங்கிற மாதிரி பல அரசியல் ரீதியான பல காரணங்கள் சொல்றாங்க. நம்ம அது தேவையில்ல. ரெண்டாவது பாத்தீங்கன்னா அவரு அந்த விஜய் வந்து வருமான வரி அப்படி இந்த வருமான வரி பாத்தீங்கன்னா நிறைய தடவை வருமான வரி பிரச்சனை வந்துட்டு வருது. வருமான வரி சரியா கட்டாதனால அவர் வெளிநாட்டுல இருந்து இறக்குமதி பண்ண காருக்கு வருமான வரி கட்டல, அதுக்காக கோர்ட்டுக்கு போனாரு, அது வரி விலக்கு எனக்கு பண்ணுங்கன்னாரு. அதுக்கடுத்து பார்த்தோம்னாக்க கோர்ட்ல வந்து பாத்தீங்கன்னா 2-3 கேஸ் இருக்கு அவர் மேல வருமான வரி சம்பந்தப்பட்ட விஷயமே. அப்புறம் அந்த புலி படத்துல நினைக்கிறேன் ஒரு 150 கோடி எவ்வளவு ஏமாத்திட்டாருன்னு அது வந்து கேஸ் வருது. 2019 நடந்த விஷயம் 2022 கேஸ் போடுறாங்க. அதுக்கு அவர் வந்து எல்லாம் பொய்யான செய்தின்னு கூட மறுப்பலாம், அதை விளையாடலாம். ஆனா அவர் அதை செய்யாம என்ன பண்றாருன்னு கேட்டீங்கன்னாக்க, இது வந்து காலதாமதமா பண்ணாங்க, அதனால தள்ளுபடி பண்ணுங்க. அதாவது 2019 நடந்த விஷயத்தை வந்து 2022 கேஸ் போட்டாங்களாம், அதனால தள்ளுபடி பண்ணுங்க அப்படின்றாரு. அப்படிங்கும்போது பணக்குறி, அதிகமான பணக்குறி, தனக்கு அதாவது இவரே தன்னை ஒரு பெரிய ஆளா ப்ரொமோட் பண்ணிட்டு அதை எந்த அளவுக்கு அது முன்னணி நடிகருங்கிறத மாதிரி ஒரு ப்ரொமோட் பண்ணி அதுல ரசிகர்களோட பலகீனத்தை பயன்படுத்தி இன்னைக்கு முன்னணி நடிகரா வந்துட்டார் தெரியும். இப்ப இதுல இருந்து அப்படியே டிராவல் பண்ணி அடுத்த நேராங்க சிஎம் ஆகணும், தமிழ்நாட்டு முதலமைச்சர் ஆகணும்னு ஆசைப்படுறாரு. அது தவறு கிடையாது. ஆனா அதுக்கான கட்டமைப்பு இருக்கான்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா இல்ல. அதற்கான மனநிலை அவருக்கு இருக்கானா அதுவும் இல்ல. அது மக்களுக்கு செய்யணுங்கிற என்ன இருக்கானா அதுவும் கிடையாது. அதாவது பாத்தீங்கன்னா இப்ப இருக்க விஜய் ரசிகர்களை பத்தி நம்ம அப்புறம் பார்ப்போம். ஆனா ஒரு பெத்த தாய் தகப்பனே செய்யாதவர், அவங்களே கண்டுக்காதவர், அவங்களே உதாசீனப்படுத்தினவர், கட்டுன மனைவி உட்பட 2 பெத்த பிள்ளைங்களே அவர் உதாசீனப்படுத்திட்டு இன்னைக்கு ஒரு நடிகை கூட செஞ்சுட்டு இருக்காருங்கிறாங்க. அப்படி இருக்க ஒருத்தர் தன்னுடைய தொண்டர்களை, நம்ம ரசிகர்களை எப்படி அவங்களுக்கு முக்கியத்துவம் கொடுப்பாரு, எப்படி அவர் பாதுகாப்பு உறுதி பண்ணுவாரு, அவங்களை செய்வாருனாக்கா அது சுத்தமா கிடையாது. அது 100% அதுக்கான வாய்ப்பே கிடையாது. ரசிகர்கள் எல்லாம் வந்து அந்த அளவுக்கு அதாவது அப்பாவும் மதிக்காதவங்க பொண்டாட்டி கூட மதிப்பாங்க, எதையுமே இல்லாம ஒரு இந்த வயசுல தனியா ஒரு இருக்கிற ஆள் வந்து எப்படி ஒரு தொண்டர்கள் மேல ஒரு அக்கறை வரும், எப்படி ஒரு பாசம் வரும், அது போலியான விஷயம். அது அதுதான் நம்மளோட சாவர்கேடே அதுதான். இப்ப ரசிகர்களுக்கு வந்து அதை விஷயத்தை புரிஞ்சிக்க முடியல. அதாவது பாத்தீங்கன்னா இன்னொரு விஷயம் என்னன்னாக்க, அவர் அரசியலுக்கு வந்த பின்னால அவருடைய செயல்பாடுகளை பார்த்தாவே அதை புரிஞ்சுக்கலாம், தொண்டர்கள் மேல அக்கறை இல்லை அப்படிங்கிற விஷயத்தை புரிஞ்சுக்கலாம். ஆனா அதையும் தாண்டி இந்த சினிமா மோகத்துல ரொம்ப வந்து முட்டாள்தனமா பைத்தியக்காரத்தனமா இருக்காங்கிறத நமக்கு பெரிய வேதனையான விஷயம். அதாவது பாத்தீங்கன்னா சினிமாலையில விட்டுட்டுங்க, அவர் திரைமறைவுக்கு பின்னால் நடந்த விஷயங்கள் அது அதனால வந்து அதிகம் தெரிய வாய்ப்பு இல்லை. அரசியலுக்கு வந்த பின்னால அவரோட ஒரு ஒரு எசையும் நல்லா கவனிச்சு பார்த்தோம்னா தெரியும். இப்ப முதல் மாநாட்டுல 6 பேர் விக்கிரவாண்டியில 6 பேர் இறந்தாங்க. குடிக்க தண்ணி இல்லைங்கிறது பல இது செய்தி சேனலை நம்ம பார்த்திருப்போம். தண்ணி இல்லை, பாத்ரூம்ல இருக்க தண்ணி எல்லாம் குடிக்க போனாங்க, தண்ணி வசதி இல்லை அப்படிங்கிறது, சாப்பாடு வசதி இல்லை அப்படிங்கிறது பயங்கர இதாச்சு. அதே மாதிரி 441 பேர் வந்து மயக்கம் போட்டு விழுந்தாங்க அப்படிங்கிறதெல்லாம் நம்ம செய்தியில நம்ம பார்த்துருவோம். அப்புறம் மிகப்பெரிய ஒரு நடிகர் வந்து தனக்கு எவ்வளவு ரசிகர் பட்டாளம் இருக்குங்கிறது நம்மளோட படத்தை வந்து ஒரு காட்சிக்கு 2000 ரூபாய் செலவு பண்ணி ஒரு டிக்கெட் வாங்குறாங்க அப்படிங்கிற அளவுக்கு நம்ம மேல பைத்தியமா இருக்காங்கன்னு தெரியும். அப்படி தெரிஞ்சு அவங்களை தொண்டர்களுக்கான இதை ரசிகர்களுக்கான இதை வசதி செஞ்சோம்னா கண்டிப்பா செஞ்சு கொடுக்கல. அதே மாதிரி பாத்தீங்கன்னா அடுத்து மதுரை மாநாட்டுல பல பேர் மயக்கப்பட்டு விழுந்தாங்க, 3 பேர் இறந்துட்டாங்கிறாங்க. அடுத்து பாத்தீங்கன்னா திருச்சி ஏர்போர்ட்ல பெரிய கலவரமே நடந்தது. ஏர்போர்ட்ல இருந்து இங்க இதுக்கு வர வரைக்கும், திருச்சிக்கு வர வரைக்கும் பாத்தீங்கன்னாக்கா அந்த பிளேஸ் பேசக்கூடிய பிளேஸ் வர வரைக்கும் 6 மணி நேரம் டிராவல்ங்கிறாங்க. இதெல்லாம் பாத்தீங்கன்னா செயற்கையா உருவான விஷயம் தான். உருவான முன்னாலே அட்வான்ஸா சொல்லிடுறது, லேட்டா வர்றது, கூட்டம் கூடணும்னு நினைக்கிறது, அந்த கூட்டத்தை வந்து காட்டி அதை வந்து தன்னை வந்து அரசியல் ஒரு பிரமிப்பு உண்டாக்கி ஒரு பெரிய தலைவர் அப்படிங்கிறத காட்டணுங்கிறதுக்காக தான் அவர் செய்தாரே தவிர, அந்த மதுரை மாநாட்டில் பாத்தீங்கன்னா அந்த ரேமாக்குல வந்து 2-3 பேர் பசங்க ஏறுவாங்க, மூணு பேர்த்த தூக்கி தூக்கி கீழே போட்டாங்க. அவருக்கு உண்மையிலுமே தொண்டர்கள் மேல அக்கறை இருந்தா முதல் ஒரு மனுஷனை அவனை தூக்கி பையனை தூக்கி போடும் போதே தடுத்து தூக்கி போட வேணாம்னு சொல்லி ஏதோ ஒரு கையை பிடிச்ச கீழே இறக்கி விடலாம், அப்படியே பிடிச்ச கூட கீழே இறக்கி விடலாம். 12 அடி 14 அடி உயரங்கும் போது தூக்கி போடும்போது தலைகீழ விழுந்தாலோ படகாரத்தை பட்டிருந்தாலும் ஆல் அவுட்டு. அப்படிங்கும் போது அவன் ஒரு ஒருத்தரையும் 3 தடவை தூக்கி தூக்கி போறான், நல்லது கடைசி வரைக்கும் போறதுல அதை பார்த்துட்டு கம்முன்னு தான் வர்றாரு. ஆனா அது என்னன்னாக்கா அவருக்கு அக்கறை இல்லை, அந்த தான் நம்ம ஆளுங்க புரிஞ்சுக்கிறது இல்லை. அதாவது ஒரு தொண்டனை வந்து 100 ரூபா டிக்கெட்டை 2000 ரூபா கொடுத்து வாங்குறான். அந்த 2000 ரூபா மூலியமா நீ வந்து தயாரிப்பாளர்கிட்ட பேரம் பேசி அதிகமான சம்பளம் வாங்குற, அந்த சம்பாதிச்ச பணத்தை வச்சு துபாயில இருந்து கொண்டு வெளிநாட்டுல இருந்து கொண்டு வர பவுன்சரில் அந்த பவுன்சரை வந்து நீ இவ்வளவு பெரிய ஆளா அந்த காரணமான தொண்டனை தூக்கி கீழே ரசிகரை தூக்கி கீழே வீசுறான். அதை அவர் பார்த்துட்டு பார்த்துட்டு வராரு. அவர் வந்து ஒரு பில்டப் மட்டும் இப்படி இப்படி கையை மட்டும் காட்டாரு, அதை பார்த்துட்டு வராரு. அப்போ வந்து அவரோட நோக்கம் என்னன்னு பாத்தீங்கன்னாக்க, அந்த ரசிகர்கள் வந்து அவர் படம் சினிமா காலகட்டத்திலே பாத்தீங்கன்னா யார்கிட்டையும் அதிகம் பேச மாட்டாரு. ஷூட்டிங் ஸ்பாட்ல வந்து ஒரு படம் வேலை முடிச்சா டக்குனு போய் கேரளாவில் உட்காந்துக்குவாரு அப்படின்னு பல இடத்துல நம்ம பல பேர் சொல்லி நம்ம கேட்டுக்கோம். அப்படிங்கும்போது இந்த க்ரௌடை பார்த்தாலோ அல்ல யார்ட்டையும் அவ்வளோ நெருங்கி பழகக்கூடிய ஆளே அவர் கிடையாது. அப்படி இருக்கும்போது அரசியல் பொது வாழ்க்கைக்கு வந்த பின்னால இன்னைக்கு வந்து மதுரை மாநாட்டில் செத்தவனா இருக்கட்டும், விக்கிரவாண்டி மாநாட்டில் செத்தவனா இருக்கும், ஒரு இரங்கல் செய்தி கூட அறிவிக்கல, அவங்களுக்கான நிதி உதவி எதுவுமே கொடுக்கல. ஒரு காரு மேல வந்து கம்பம் விழுந்து அது ஒரு அனுபவம் இல்லாததான், ஒரு கம்பத்தை நிறுத்த கூட அவங்களுக்கு தெரியல, ஆனா அனுபவம் இல்லை. அது விழுந்து கார் சுக்குநூறு வந்து அது ஒரு மாசம் ரொம்ப வாங்கி கொடுக்கலான்ற மாதிரி அது ஒரு மீடியால ஓடிட்டு இருந்தது. இப்ப நம்மளோட கேள்வி என்னன்னாக்க, தொண்டர் மேல உண்மையான உனக்கு அக்கறை இருந்தாக்க உன்னோட தொண்டன் வந்து விக்கிரவாண்டியில இறந்த போது நீ அவங்களுக்கு வந்து ஆறுதல் தெரிவிச்சிருக்கணும், இரங்கல் செய்தி தெரிவிச்சிருக்கணும், அவங்களுக்கு நிதி கொடுத்துருக்கணுமா இல்லையா? ஏன் அப்ப கொடுக்கல அப்படின்னாக்க அதெல்லாம் உனக்கு மாதிரி மேட்டரே கிடையாது. இப்ப மரத்துக்கு மரம் தாவம், கரண்ட் கம்பத்துல ஏறுறோம், ரெண்டாவது பாத்தீங்கன்னாக்க பிளக்ஸ் பேனர் எல்லாம் வச்சிருக்க ஸ்பீக்கர் எல்லாம் ஏறுறானாக்க அவருக்கு என்ன கான்செப்ட், அவரு மென்டாலிட்டி அவருக்கு என்ன இருக்குனாக்க, நாளைக்கு இப்ப ஒருத்தர் செத்தாலும் பாத்தியா எனக்காக ஊரே கொடுப்பான் அப்படிங்கிறத வச்சு அதை வந்து முதலீடா போட்டு அவர் அடுத்த கட்டத்துக்கு நகரதான் பாப்பாரு தவிர அதை நினைச்சு ஃபீல் பண்ற ஆளே கிடையாது.
இது வந்து பாத்தீங்கன்னா அந்த விஜயோட ரசிகர்கள் ஒரு ஒரு காலகட்டத்திலையும் ஒரு ஒரு நிகழ்ச்சி, அந்த திருச்சியில என்ன நடந்தது, விக்கிரவாண்டியில என்ன நடந்தது, மதுரையில என்ன நடந்தது அப்படின்னு ஒரு ஒரு விஷயத்தையும் பார்த்தோம்னாக்க கண்டிப்பா தெரியும். நாமக்கல்ல எத்தனை பேர் மயக்கம் போட்டு விழுந்தான், 40-44 பேர் விழுந்திருக்கான், மயக்கம் போட்டு விழுந்திருக்கான், பல 4 பேர் சீரியஸா இருந்திருக்காங்க. அப்படி இருக்கும்போது அவர் எல்லா இடத்துலையும் டைமிங் பாத்தீங்கன்னாக்க சாயங்காலம் 5 மணிக்கு வராருனாக்க காலையில வந்து 10 மணிக்கு வரணும்னு சொல்லிட்டு 5 மணிக்கு தான் வருவார். டைம் லேட்டா தான் சொல்றாரு. அப்புறம் கூட்டத்தை கிரௌட காட்டணும் அப்படிங்கிறத மட்டும், அவருக்கான கூட்டம் விஜய்க்காக அவ்வளவு பேருக்கு வெயிட் பண்றாங்க அப்படிங்கிறது மட்டும் தான் அவருக்கு தேவையே தவிர அதனால பேரு எத்தனை பேர் பாதிக்கப்படுறாங்க அப்படிங்கறதெல்லாம் அவருக்கு தேவையில்லை. ஏன்னா பொண்டாட்டி பிள்ளையே பத்தியே கவலைப்படாத தொண்டனாங்க ரசிகனை பத்தி பாதிக்க அவர் வந்து கவலைப்பட வேண்டிய அவசியம் அவருக்கு இல்லை. இதுதான் வந்து விஜயோட உண்மையான ஒரு மைண்ட் செட்டு. இப்பயும் பாத்தீங்கன்னா இந்த கரூர்ல கூட பாத்துங்க, அவர் பேச ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாலேயே ஒரு அம்மா குழந்தை காணோம்னு சொல்லி கத்துது. அது பக்கத்துல அவர் அதாவது ஒரு வண்டியில இருக்க சிசிடிவி எடுத்துட்டாங்கன்னா, ஒரு பஸ் இருக்க சிசிடிவி எடுத்தாங்கன்னா டோட்டலா விஜயோட கதை முடிஞ்சு போயிடும். ஏன்னா பக்கத்துல ஒரு அம்மா கத்துது, அதை ஆதரவு சொல்றாங்க, அவங்க கேட்கிறாரு. அவர் கேட்டுட்டு போய் அந்த அம்மாட்ட சொல்லி மேல வந்து விஜய்கிட்ட சொல்லிருக்கலாம். ஆனா சொல்லல. ஏன்னா அப்பதான் அவர் இந்த பாட்டு பாட ஆரம்பிக்கிறாரு, பிரச்சாரம் இதா பண்ணிட்டு இருக்காரு. அப்படி இருக்கும்போது அதை பேசி முடிச்ச பின்னாலதான் அப்புறம் போய் ஆதரவு 3 நிமிஷம் கழிச்சு அங்க போய் சொல்றாரு. ரெண்டாவது பாத்தீங்கன்னா இன்னைக்கு இவங்க போடுற பழி அரசியல் அவங்க அது காரணம் இது காரணம்னு சொல்றதெல்லாம் வந்து அது ரொம்ப நாளைக்கு நிலைக்காது. ஏன்னா அவங்க வண்டியிலேயே அந்த பஸ்லயே வந்து சிசிடிவி கேமரா சுத்தி சுத்தி இருக்குது. அது வந்து 8K அதோட கெப்பாசிட்டி. அப்படி இருக்கும்போது அங்க என்ன நடந்ததுங்கும் போது அந்த பஸ்ல இருக்க கேமரா எடுத்தா டோட்டலா வந்து விஜயோட முகத்தார கிழிஞ்சு போயிடும். இதை நம்ம என்ன சொல்ல வரோம்னாக்க, இன்னைக்கு தலைவர் வந்து நமக்கான தலைவர், நம்ம நாட்டை ஆளக்கூடியவர்னாக்க இன்னைக்கு இந்த லேடி பெண்களுக்குள்ள நிறைய அதிகம் பைத்தியமா நான் வந்து புருஷனால விஜய் தான் எனக்கு பிடிக்கும், அவரை நான் லவ் பண்றேன் அப்படின்னு ஓவரா பண்றதுலாம் பாத்தீங்கன்னா என்ன காரணம், ஒன்னே ஒண்ணு சினிமா மட்டும் தான். இன்னைக்கு சினிமாவை பாக்குறோமா, சரி அதே மாதிரி ஒரு ஆசை வந்தோமா, ஒரு இன்ஸ்டாகிராம்ல போய் ஒரு டான்ஸ் போடுறோமா, ஒரு ஆக்டிங் பண்ணி ஒரு வீடியோ போடுறோமா, அதோட நிறுத்திக்கணும். இவன் நம்ம அதாவது சினிமா பக்கத்துல டோட்டலா பாத்தீங்கன்னா இன்னைக்கு படிச்ச பிள்ளைங்க வந்து பசங்க வந்து டோட்டலா இந்த இன்ஸ்டாகிராம் யூஸ் பண்றதுல இருந்து எல்லா தந்தை ஒரு நடிகராகவே பண்ணிட்டு கற்பனையில மிதக்கிறாங்க. அது அவங்களோட சுய இதை நம்ம விட்டுறலாம். ஆனா அவர் அரசியலுக்கு அவருக்கு பொருத்தமானவன், அரசியல்னா என்ன அப்படி கொஞ்சம் கூட அடிப்படை அறிவே இல்லாத, சம்பந்தமே இல்லாத, அதாவது இப்ப விஜய்க்கு வந்து இந்த இதுலயே அரசியல் பண்ணணும்னா இப்படி கூட பண்ணி எப்படி வேணாலும் பண்ணலாம். இப்ப வந்து திரும்ப வந்து நேரா கிளம்பி மெட்ராஸ் போனவர் 10 நாளா இன்னும் வெளியே வரல. மறுநாள் அன்னைக்கே கூட போலாம், போலீஸ் பர்மிஷன் கேட்டு போயிருந்தா போலீஸ் பாதுகாப்பு கொடுத்துரும், உயிரா போக போகுது. அப்ப மக்கள் மத்தியில ஒரு அனுதாபம் வரும். அவர் மேல ஒருத்தர் ரெண்டு பேர் செருப்பை தூக்கி பேசினாலும் வீசலாம். ஆனால் வந்து அவர் மேல வந்து ஒரு அனுதாபம் வந்துருக்கும், ஒரு கெட்ட பேர் கொஞ்சம் பாதிக்காச்சும் குறைஞ்சிருக்கும். அதை கூட யோசிக்காத தெரியாத ஆளு. அப்படி இருக்கும் பொழுது தன்னை வந்து ஒழுங்குபடுத்த நினைத்ததுனால அவங்க அப்பாவை தூக்கி எறிஞ்சாரு. தன்னை வந்து சினிமாவில வந்து ஆளாகிறது அவ்வளோ தூரம் பாடுபட்ட அவங்க அப்பனை வந்து கேஸ் போட்டாரு. அவங்க அப்பங்கிட்ட பேசாம இருந்தாரு. தன்னை ஆளாக்கி கேப்டன் அவர் திரும்பி கூட பார்க்கல, குடும்பத்தையும் பார்க்கல. அப்படிங்கும்போது விஜய் ஒரு சுயநலவாதிங்கிறத நம்ம வந்து இப்ப அரசியலுக்கு வந்த பின்னால அவரோட நடவடிக்கை ஒண்ணு ஒண்ணு பார்த்தாலே தெரியும். அப்படி இருக்கும்போது இந்த ரசிகர்கள் ஏன் அப்படி போறாங்கன்னு நம்ம தெரியல. தனக்கான தலைவன் வந்து தலைவனை நமக்கு வந்து செய்யணும், நமக்கு ஒண்ணு அவர் வந்து பார்க்கணும். ஆனா இவர் என்ன பண்றாரு, இருக்கிற கூட்டத்தை ஒருத்தர் உயிர் போறேன்னா அந்த உயிரை வச்சு எனக்காக இவ்வளவு பேர் சாவாம்பா செத்தான் பாத்தியா அப்படின்றத வச்சு அவர் தன்னை ப்ரொமோட் பண்ணிக்க தான் அவர் பாப்பாரே தவிர அது ஒரு சரியான, அதாவது சொல்ல போனோம்னா இது குறுக்கு பாதை தான். அவர் வந்து சினிமால வந்ததும் குறுக்கு வழியில தான். அவர் உச்ச நடிகர் இன்னைக்கு வந்து ஒரு பில்டப் உண்டாக்கி ஒரு கட்டமைப்பு உருவாக்குறது குறுக்கு வழியில தான். அதே மாதிரி சினிமாவே வந்து தன்னை ஒரு வந்து மிகப்பெரிய ஒரு தலைவராக காட்டின்னு நினைக்கிறார். 100% வாய்ப்பே கிடையாதுங்கிறதான் உண்மையான விஷயம். நான் வந்து பல வீடியோல பாத்தீங்கன்னா ஒரு வருஷத்துக்கு முன்னால கூட நம்ம வீடியோ போட்டுருக்கிறோம், விஜய்லாம் வந்து அரசியல் ஒன்றும் பண்ண முடியாதுன்ட்டு. ஏன்னா அரசியல் பண்ண முடியாத காரணம் இப்ப விஜய்க்கு அரசியல் அறிவே இல்லைங்கிறது மட்டும் கிடையாது, அந்த மக்களுக்கு செய்யணுங்கிற எண்ணமே கொஞ்சம் சுத்தமாக இல்லாதவர் அவரு. இப்ப வந்து இப்ப 12 நாள் ஆயிடுச்சு, இன்ன வரைக்கும் அந்த நிதியை நினைச்சிருந்தா கொடுத்துருக்கலாம். அறிவிச்சதோட சரி. இதே போல பார்த்தா கும்பகோணம் அந்த குழந்தைகள் தீ விபத்துன்னு நினைக்கிறேன், அது மாதிரி அறிவிக்கிறதோட சரி விஜய் வந்து கொடுத்ததாக வந்து வரலாறு அதிகமா இருக்காது. ஆனா வந்து என்ன ப்ரொமோட் பண்றவங்க விஜய் அதை செஞ்சார் அதை செஞ்சாருன்னு சும்மா பில்டப் தான் கொடுப்பாங்களே தவிர விஜயால வந்து இப்ப ஒண்ணும் இல்ல, அந்த அரசியலுக்குன்னு வந்த பின்னால ஒரு முடிவெடுத்து வந்த பின்ன வரணும்னு முடிவு பண்ண பின்னால அந்த மாணவர்களுக்கு வந்து நல்ல மதிப்பெண் எடுக்கிற மாணவர்களுக்கு வந்து கிஃப்ட் கொடுத்தாரு. அதுலயும் பாத்தீங்கன்னாக்கா அந்த கான்வென்ட் ஸ்கூல்ல தனியார் ஸ்கூல்ல படிக்கிற பிள்ளைங்களுக்கு மட்டும் தான் அந்த கிஃப்ட் கொடுத்தாரே தவிர ஒரு படிக்க முடியாதவங்களுக்கோ ஏழ்மையானவங்களோ நல்லா படிக்கிற திறமை இருந்தும் அவங்களால படிக்க போதிய வசதி இல்லாதவங்களுக்கு செஞ்சாலும் அது உண்மையான ஒரு இது. நம்ம சூர்யால தான் செஞ்சுட்டு இருக்காரு. ஆனா இவர் நல்லா படிச்சுட்டு இருக்கிற பிள்ளைங்க, நல்லா ஃபர்ஸ்ட் மார்க் எடுத்த பிள்ளைங்க, நல்லா கான்வென்ட் தனியார் ஸ்கூல்ல வந்து படிக்கிற பிள்ளைங்க, நல்லா வசதி வாய்ப்பு உள்ள பிள்ளைங்க கிஃப்ட் கொடுக்குறாரு. கிஃப்ட் கொடுத்தா என்ன பேசுறாரு, நீங்க தான் அடுத்த ஆட்சிக்கு வரணும், முதலமைச்சரா வரணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா இது ஒரு மாயை தோற்றத்தை வந்து விஜய் உருவாக்கணும்னு நினைக்கிறாரு. அப்படி எதையுமே செய்யாம முதலமைச்சர் ஆயிரணும்னு நினைக்கிறாரு. அது கண்டிப்பா நடக்காது. இதை வந்து என்ன பண்ணணும்னாக்க இன்னைக்கு சினிமா மோகத்துல மூழ்கி சினிமாவை பத்தி வேற சிந்தனையே இல்லாதவன் தான் விஜய் கூட போவான். யதார்த்தமா ஒரு தலைவர் எப்படி இருக்கணும், ஒண்ணு வேணாம். இன்னைக்கு சினிமால இருந்தவர் தான் கேப்டன் அவர்கள், விஜயகாந்த் அவர்கள் தான். அதை கம்பேர் பண்ணாவே தெரியும். அவர் சினிமால இருக்கும் பொழுதே நடிச்சிட்டு இருக்கும்போது கட்சி ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாலே தொண்டர்கள்ட்ட எப்படி இருந்தாரு, அதாவது தன்னுடைய ரசிகர்கள்ட்ட பாத்தீங்கன்னா அவர் சினிமால வந்து ஒரு 10 வருஷம் ஆரம்ப காலகட்டத்திலே தன்னோட ரசிகர்கள்ட்ட எல்லாத்தையும் போட்டோ பிடிப்பாரு, போட்டோ பிடிக்கிறத அனுமதிப்பாரு, மணிக்கணக்கில் என்ன போட்டோ போஸ்ட் கொடுப்பாரு. அதுக்கு தமிழ்நாட்டுல இருக்க கிராமப்புறங்கள்ல ஒரு ஊருக்கு ஒருத்தனாச்சும் வந்து கேப்டன் வரணும்னு போட்டோ பிடிச்சிருமா. அப்ப அந்த மாதிரி ஒரு கட்டமைப்பு ஆரம்பத்துல உருவாக்குனதுனால அவர் ஒரு இடத்துக்கு வராருனாக்க அவரை பார்க்கணுங்கிற ஆர்வத்தோட அந்த கூட்டத்து மேல கவனம் செலுத்துவாங்க அந்த தொண்டர்கள். தேமுதிக தொண்டர்கள் கேப்டனோட ரசிகர்களாக இருக்கட்டும், அவங்க வந்து இந்த நல்லபடியா நடக்கணுங்கிற கவனம் தான் இருக்கு. ஏன்னா அவர் கேப்டனை பல முறை பார்த்தோம்னா கூட போட்டா பிடிச்சிருப்பான். ஆனா நீ சினிமாவை விட்டு வெளியே வரவே இல்லை, ஒரு பொது நிகழ்ச்சிக்கோ அல்லது பொதுவான இடத்துக்கு போனோம், இல்ல ஒரு இயற்கை பேரிடருக்கு வந்ததுல டைரக்டா வெளியே வரும்போது நேரா சிஎம் போடணும், அந்த போற பாதையில அந்த மாதிரி சில சம்பவம் நடக்கணும்னா கண்டிப்பா நடக்காத காரியம். அப்படிங்கும்போது விஜயை ஃபாலோ பண்றவங்க விஜய்க்காக குரல் கொடுக்குறாங்க, விஜய்க்காக வந்து மத்தவங்களை, அதாவது இன்னைக்கு ஒரே வார்த்தையில சொல்லணும்னாக்க இன்னைக்கு திமுக தான் காரணம் அப்படிங்கிறான். திமுக வந்து பெரிய நல்ல கட்சி, ரொம்ப நியாயமானவங்க நேர்மானவங்க அப்படிங்கிறத நம்ம பேச வர அது நமக்கு தேவையில்லை.
சொல்ல போறோம். இன்னைக்கு திமுகவை மோசமான கட்சி அகற்றப்பட வேண்டியன்னு சொல்லிட்டு விஜய் பின்னால போறதா கேடுகட்டத்தான கேவலமான விஷயம் இந்த திமுக. அதே மாதிரி பிஜேபி சொல்லணும் சரி, பிஜேபிக்கும் திமுக விட ரொம்ப கேவலமான ஒரு மனிதன் தான். அதாவது இந்த அரசியலுக்கே வந்து தகுதி இல்லாத ஒரு அன்பிட்டு தான் நம்ம விஜய். அப்படி இருக்கும்போது அரசியலே என்னன்னே தெரியாத அந்த அதிகார போதை வந்துருச்சு. இப்ப சினிமில்ல நம்ம தான் ஒரு முன்னணி நடிகர் வந்தோம்னா அடுத்து நம்ம முதலமைச்சர் ஒரு அதிகார போறது, அதான் அதுக்காக என்ன செய்யணும், அதுக்கான பணிகள் என்ன, அதுக்கான வேலைகள் என்ன, அதுக்கான பாதைகள் என்ன, அதை எப்படி அந்த இலக்கை நம்ம அடையணும் அப்படிங்கிறதெல்லாம் கிடையாது. அப்படி அந்த கூட்டத்தை வச்சு நம்ம முதலமைச்சர் ஆயிடணும் அப்படின்னு நினைக்கிற ஒரு மனுஷனை பின்தொடர்ந்து போறாங்க பாத்தீங்களா, அது ரொம்ப கேவலமான விஷயம். அது உண்மையிலுமே வந்து இப்ப ஒரு விஷயம் நம்ம ஷார்ட்டா சொல்ல பாருங்க, கேப்டனோட ரசிகர்கள் எப்படி இருப்பாங்கனாக்க, கேப்டன் மாதிரி 4 பேருக்கு ஹெல்ப் பண்ணணும். ஒண்ணுமே இல்லைனாலும் சரி, ஒரு பிறந்த நாள்னாக்க ஒரு பேனா வாங்கி கொடுக்குறது, பிள்ளைங்களுக்கு ஒரு பென்சில் வாங்கி கொடுக்குறது, ஒரு நோட் வாங்கி கொடுக்குறது, அது கேப்டன் நோட் பண்ண அது மாதிரி செய்யணும் பண்ணணும், அப்படி செய்வாங்க. அதுக்கு தலைமையிட்ட இருக்க பண்பு பாத்தீங்கன்னா தொண்டர்கிட்ட இருக்கும். அதே நம்ம ரஜினி ரசிகர் பாத்தீங்கன்னா இப்போ ஒரு படம் புது படம் வந்தாலும் சரி, அதனால 50 வயசு இருப்பாங்க மேக்சிமம். ரஜினி ரசிகர்கள் 50-55 வயசு இருப்பாங்க. அவங்க போனா ரஜினி ஸ்டைல் அப்படியே பண்ணுவாங்க. அந்த காலத்துல ரஜினி என்ன பண்ணுவாரோ அந்த ஸ்டைல் அப்படியே பண்ணி டான்ஸ் ஆடுவாங்க. நம்ம பல காலம் நம்ம பார்த்துப்போம். ரஜினி படம் ரிலீஸ் ஆனாவே ரஜினி ரசிகர்கள் 50 to 55 இருக்க வயசுல இருப்பாங்க. அவங்க ரஜினி பண்ற ஆக்ஷனா பல ஆக்ஷன் அப்படியே பண்ணுவாங்க, அவ்வளவு சேல் பண்ணுவாங்க. அது ஈர்ப்பு, அதாவது ஈர்ப்பு, தலைவன் மாதிரி அவங்களுக்கு அந்த ஈர்ப்பு இருக்கும். அதே மாதிரி ராமராஜர் பாத்தீங்கன்னாக்க கிராமப்புறங்கள் படங்களை நிறைய நடிச்சதுனால அந்த கிராமப்புறத்துல இருக்க உள்ளூர் இளைஞர்களுக்கும் அவரை பிடிக்கும். ஏன்னா அதே நம்மள மாதிரியே இருக்காரு. அந்த மாதிரி பாத்தீங்கன்னா எனக்கு தலைவன் எப்படி இருக்கானோ அதே மாதிரிதான் தொண்டா இருக்கான். இதுல நீங்க கால்குலேட் பண்ணி பாருங்க, கேப்டனோட ரசிகர்கள் கேப்டனோட மைண்ட் செட் கொஞ்ச நாச்சும் உங்களுக்கு அந்த பாதையில போகணும்னு நினைப்பாங்க. ரஜினி ரசிகர்கள் அதே மாதிரி செயல் பண்ணுவாங்க, அதே மாதிரி தன்னை ஒரு ரஜினியாவே பண்ணிக்குவாங்க. ராமராஜ ரசிகர்கள் பொறுத்தான். அப்படி மாதிரி விஜய் ரசிகர்கள் எப்படி இருப்பாங்கன்னாக்கா இந்த மாதிரி தான் இருக்காங்க. விஜய் எப்படி ஒரு பர்சன் சுயநலவாதியோ அப்படிங்கும்போது நம்ம குழந்தைய வந்து மிதிச்சு குடல் வெளியே வந்து கண்ணெல்லாம் பிதுங்கி செத்துச்சுங்கன்னா நமக்கு அவ்வளவு வேதனை. அந்த குழந்தையோட வேல்யூ வந்து தெரிஞ்சவங்களுக்கு தான் அவ்வளவு வேதனை இருக்கும். அந்த மாதிரி ஒரு கொடூரமான நடந்திருக்குது. அதுக்கு இந்த விஜய் வந்து கரூர்ல வந்து முப்பெரும் விழா திமுக கூட்டத்தால் அதிகமா காட்டணுன்ற ஒரே திட்டத்துல வந்து அந்த கூட்டத்தை கூட்டத்துக்காகவே லேட்டா வந்து அது எல்லாத்தையும் தகவல் பண்ணி அவ்வளவு கூட்டத்தை வரைஞ்சிருக்காங்க. அந்த கூட்ட நெரிசனால இவ்வளவு பெரியா இருக்கு. இன்னும் பாத்தீங்கன்னா தான் ஒத்துக்க முடியல, நம்ம மேல தப்பு இருக்கு அப்படிங்கிறது ஒரு மன்னிப்பு கேட்க முடியல. பொதுவெளியில எது இருந்தாலும் நிகழ்ச்சி என்னோட நிகழ்ச்சி, இது உயிர் சேதம், அதுக்கான முதல்ல மன்னிப்பு கேட்டுக்கிறேன்னு கூட சொல்லலாம் பொதுமக்கள்கிட்ட. அது கூட செய்ய சொல்ல ஒரு மனசு இல்லாத ஒரு சைக்கோ. அப்படி சைக்கோ கூட போறோம்னா பாத்தீங்கன்னா நீங்க விஜய் ரசிகரா இருக்கணும் பாத்தீங்கன்னாக்க, நீங்க காமராஜரை பத்தியோ பெரியாரை பத்தியோ அறிஞர் அண்ணாவை பத்தியோ நீங்க கேட்டு பாருங்க, எதுவுமே தெரியாது. அடிப்படை அறிவே இல்லாதவன் நீங்க வந்து தவெக வந்து இருப்பான், விஜயோட ரசிகரா இருப்பான். விஜயை பத்தி பேசினா கமெண்ட வந்து கெட்ட வார்த்தையில திட்டுவான், அது மட்டும் தான் தெரியும். ஏன்னா அவன் அந்த மாதிரி பிறந்தவனா அந்த மாதிரி தான் வந்துட்டுவான். ஏன்னா விஜயோட கேரக்டர் அப்படித்தானே. விஜய் வந்து கட்டின மனைவி விட்டு இன்னைக்கு திரிஷா கூட போயிட்டு சொல்லி மீடியால நம்ம பாக்குறோம், செய்திகளை பாக்குறோம். அந்த மாதிரி ஒரு குடும்பத்துல இது இல்லாதவன் அப்படி இருக்கான் என்ன பண்ணுவான்? அந்த மாதிரி வார்த்தைகளை பயன்படுத்தி பேசுறது, திட்டுறது, யாரா இருந்தாலும் ஒரு காவல்துறைன்னு ஒரு ரெஸ்பான்ஸ் கொடுக்கணும். அந்த கொடுக்காம கொடுக்க மாட்டான்.
ஒரு நீதிமன்றத்துக்கும் சரி, ஒரு நீதிபதி அவங்களுக்கு உண்டான மரியாதை கொடுமா, அதுவும் கொடுக்க மாட்டான். யாரா இருந்தாலும் அவன் பாட்டு பேசினாலும் அவன் பைத்தியக்காரத்தனமா, கிறுக்கத்தனமா, சைக்கத்தனமா தான் பேசிட்டு இருப்பான். பல இடத்துல நம்ம பார்த்தா தெரியும். இதெல்லாம் ஆரோக்கியமான விஷயம்னாக்க வட இந்தியால இருக்கக்கூடிய அரசியல ரொம்ப கேவலமான இது, அரசியல் புரிதல் இல்லாத ஒரு சினிமா நடிகனோட சினிமாவோட டான்ஸும் அவன் கவர்ச்சியும் பார்த்து இன்னைக்கு இருக்க இளைய தலைமுறைகள் வந்து பெண்கள் உள்பட அவன் பின்னால போறாங்கன்னா நாட்டுக்கு பெரும் ஆபத்து. அதனால விஜயை பத்தி விஜயோட ரசிகர்களா இருக்கவங்க, தொண்டர்களா இருக்கவங்க, தயவு செய்து விஜயோட பேக்ரவுண்ட் என்னன்னு பாருங்க. விஜய் எப்படி வளர்ந்து வந்தாருன்னு யோசித்து பாருங்க. ஒரு மக்களுக்கானவரா, முதல்ல நமக்கானவரா, தொண்டர்களுக்கும் ரசிகர்களுக்கும் வந்து அவர் இதானே அவருக்கு ஒரு பாதிப்புனா வந்து நிப்பாரா அப்படிங்கிறத பாருங்க. அதனால விஜய்ங்கிறது வந்து மிகப்பெரிய வந்து அவர் அரசியல் எந்த காலத்துலயும் ஏழு தரமா ஏழு ஜென்மம் இருந்தாலும் வந்து அவர் முதலமைச்சர் ஆக முடியாதுங்கிறது பின்னால. ஆனா இது எதுக்கு சொல்றானாக்கா விஜயோட ஃபேன்ஸ், அதாவது தொண்டர்கள் என்று சொல்லக்கூடிய ரசிகர்கள், பெண்களா இருக்கட்டும் ஆண்களா இருக்கட்டும், முதல்ல நீங்க வந்து உங்களுக்கு சரியான ஒரு தலைவரா அப்படிங்கிறத.